நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய தொலைஞ்சு போன RC book, driving licence, PAN card எல்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம். இம்பார்ட்டன்ட் விஷயம், 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto எந்த வாகனமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் RC book soft காப்பியாக வந்து எடுத்து கொடுத்துருவேங்க. என்னுடைய WhatsApp number 63811 description டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், செக் பண்ணி வந்து பார்த்துக்குங்க. இதாங்க RC book எல்லாமே டிஜிட்டல். இப்போ டிஜிட்டல் கார்டு எப்படி இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய RC புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். இம்பார்ட்டன்ட் விஷயம். அதே போல் நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. டிரைவிங் லைசன்ஸ் வந்து தொலைஞ்சிடுச்சு, அது டீட்டெயில் எதுவுமே தெரியாதுன்னா அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபேன் கார்டு தொலைஞ்சிடுச்சு, ஃபேன் கார்டையும் ஃபைண்ட் பண்ணலாம். இந்த தகவல் அனைத்து வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் தெரியலக்கூடிய 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.